சூர்யாவோட அப்பா இருக்கார்ல சிவக்குமார், இந்த சிவக்குமார் ரொம்ப வித்தியாசமான ஆள். ஏன் அப்படி சொல்றேன்னா, நாம எவ்வளோ சினிமா படம் பார்த்துருக்கோம். அந்த சினிமா படத்தில் நடிக்கிறவங்கலாம் அவங்களோட பர்சனல் லைஃப்பில் ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த கல்யாணம் செட் ஆகாமல் டிவோர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாங்க. ரெண்டு மூணு நாலுன்னு போய்கிட்டே இருக்காங்களா. ஆனால் இந்த சிவக்குமார் ஒழுக்கமான ஆள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த சிவக்குமார் அவரோட அம்மா சொன்னதை கேட்டு சிவக்குமாரோட ஜாதியில் சிவக்குமார் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணுறாரு. அம்மா சொல் பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணுறாரு அவரோட ஜாதியிலேயே. இதுக்கெல்லாம் காரணம் அவரோட ஒழுக்கம். ஒன்னா, இந்த சிவக்குமார் இருக்கார்ல, இன்னைக்கு வரைக்கும் வயசான ஆள் மாதிரியே இருக்க மாட்டார். ரொம்ப எங்கா இருப்பார், ஒல்லியா இருப்பார். அவருக்கு நிறைய ஞாபக சக்தி இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, சிவக்குமார் நல்லா யோகாசனம் பண்ணுவார் டெய்லியும். சூர்யாவோட அப்பாவுக்கு இந்த சிவகுமாருக்கு ஒரு பக்கம் ஜெயலலிதா ரொம்ப க்ளோஸ், கருணாநிதியோட பெஸ்ட் ஃப்ரெண்டு சிவக்குமார். அதுக்கப்புறம் கேப்டன் விஜயகாந்த் இருக்கார்ல, அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு இந்த சிவக்குமார். அதனால தான் ஜெயலலிதா அம்மா இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ நியூஸ் பார்த்துருப்பீங்க, இந்த ஜெயலலிதா அம்மா யாரோட நல்லது கெட்டதுக்கும் போனதே கிடையாது. ஆனால் சூர்யா ஜோதிகா இருக்காங்கல்ல, சிவகுமாரோட பையன் சூர்யா, சூர்யா ஜோதிகா கல்யாணத்துக்கு மொத ஆளா நின்று ஜெயலலிதா அம்மா வெடி காத்தால மூணே முக்காலுக்கு தாலி எடுத்து கொடுக்குறாங்க சூர்யா கிட்ட. ஒரு பக்கம் ஜெயலலிதா எப்படி வராங்களா, ரெண்டாவது கருணாநிதி இருக்காருல்ல, அவரும் அந்த கல்யாணத்துல கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் கேப்டன் வந்து சூர்யா ஜோதிகா கல்யாணத்துக்கு வரல, இருந்தாலும் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் கிஃப்ட்டு கொண்டு வந்து சூர்யாவோட வீட்டுக்கு சூர்யா ஜோதிகா கையில கொடுக்குறாரு கேப்டன் விஜயகாந்த். இப்படிலாம் நிறைய க்ளோஸாக இருக்கிறதுனால தான் கருணாநிதியிலேருந்து ஜெயலலிதாலேருந்து கேப்டன்லேருந்து எல்லாருமே இவ்வளோ நல்லது கெட்டதில் கலந்துக்கிறாங்க. ஓகேங்களா? இப்படிலாம் இருக்கும் பொழுது இப்போது இந்த சிவக்குமார், சிவகுமாரோட பெரிய பையன் சூர்யா ஜோதிகா, அதுக்கப்புறம் சிவகுமாரோட சின்ன பையன் கார்த்தி, இவங்களாம் வந்து சென்னையில் ஒரு வீட்டில் கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு வராங்களா. ஆனால் ஜோதிகா இருக்காங்கல்ல, சூர்யாவோட அப்பா சிவகுமாரையும் சூர்யாவையும் பிரிச்சுட்டாங்க. காரணம் என்னன்னா, இந்த சூர்யா சூர்யாவோட அப்பா சிவகுமாருக்கும் ஜோதிகாவுக்கும் செட் ஆகல, நிறைய கருத்து வேறுபாடு. ஓகேங்களா? இதுக்கு ஜோதிகா என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் கிடையாது, நான் முப்பத்தி ஆறு வயதினிலே அப்படிங்கிற ஒரு சினிமா படம் நடிச்சிட்டு இருக்கேன். அந்த சினிமா படம் நடிக்கிறதுக்காக தான் நான் மும்பை வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களோட பசங்களோட கல்வி, அதாவது எங்கள் பசங்களோட படிப்புக்காக நாங்கள் மும்பை வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து சூர்யா ஜோதிகா வந்து மும்பையில் வீடு எடுத்து வீடு கட் வீடு வாங்கி சொந்தமாக வீடு வாங்கி அங்கே குடியிருக்காங்க. இப்போது ரீசண்டாக படம் நடிக்கிறதுக்காக சூர்யா சென்னை வந்தாலுமே, இல்லை ஏதாவது ஒரு வேலையாக சென்னை வந்தாலுமே, சூர்யாவோட பழைய வீடு இருக்குல்ல, சிவக்குமார் இருக்கிற கூட்டு குடும்பம்னு சொன்னல, அந்த வீட்டில் தான் இவர் சூர்யா சாப்பிட்டு போவாராமா.